உறவுகளுக்கு வணக்கம். இழப்புகளை தாங்குவது என்பது அத்தனை இலகுவானது கிடையாது. காலத்தின் மாற்றம், காலநிலை மாற்றம் இந்த முறை பல உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த மாவடிப்பள்ளி விபத்து என்பது அதிகளவில் பேசப்படக்கூடிய ஒன்றாக, அதிக மக்களினுடைய மனதை உருக்கிய சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. காரணம், இங்கே உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகள், மாணவர்கள், மிக முக்கியமாக அவர்களுடைய மத கல்வி சார்ந்த விடயங்களிலே ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தவர்கள். காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் இந்த உளவு இயந்திரம் கடந்த 26ஆம் திகதியன்று தடம் புரண்டிருந்தது. கடுமையான மழை, கடுமையான வெள்ளம், இதற்கிடையில் பல இடங்களுக்குமான வீதி முற்றுமுழுதாக மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த மாணவர்கள் நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறைக்கு அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பாக அக்கரைப்பற்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலே விசாரணைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த விசாரணையின் போது நிந்தவூர் மதரசாவினுடைய அதிபர், அதேபோல் ஆசிரியர், அவர்களுடைய உதவியாளர்கள் இருவர் என 4 பேர் 28ஆம் திகதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களை எதிர்வரும் 2ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நிந்தவூர் ஹாசிபுல் உலூம் அரபு கல்லூரி மதரசா முடிந்த பிறகு அங்கே தங்க வைக்கப்பட்டிருந்த மாணவர்கள் அந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக, தொடர் மழை காரணமாக அந்த அரபு கல்லூரியினுடைய விடுதி உட்பட பல இடங்கள் முற்றுமுழுதாக வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில்தான் அந்த மாணவர்களினுடைய பாதுகாப்பு கருதி அந்த அரபு கல்லூரியினுடைய முகாமைத்துவ குழு, அதனுடைய அதிபர் இணைந்து அந்த மாணவர்கள் அனைவரையும் அங்கிருந்து வெளியேற்றி அவர்களுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டதாகவும், அதன்போது அக்கரைப்பற்று, ஒலுவில், நிந்தவூர், அதேபோல அட்டாளச்சேனை, சாய்ந்தமருது, கல்முனை, நற்பிட்டிமுனை, சென்ட்ரல் கேம்ப், சம்மாந்துறை என்று சொல்லி மாணவர்களை அனுப்பி வைப்பதற்காக ஒரு பஸ் வண்டியிலே அவர்கள் அனைவரையும் ஏற்றி அந்த பஸ் வண்டி பயணிக்கக்கூடிய இடங்கள் வரையில் அந்த பஸ்ஸிலே அவர்களை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் சம்மாந்துறைக்கு செல்லக்கூடிய மாவடிப்பள்ளி வீதி, அதே போல் சென்ட்ரல் கேம்புக்கு செல்லக்கூடிய கிட்டங்கி வீதி என்பன முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியிருந்தன் காரணமாக அதனூடான பயணம் தடைப்பட்டிருந்தது. எனவே அவர்களை எப்படியாவது அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு எடுத்ததாகவும், அவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம், இப்படி வர முடியாத சூழலில் சம்மாந்துறை மாணவர்கள் 13 பேரையும் நாங்கள் உளவு இயந்திரத்தில் ஏற்றி அனுப்புகிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு சொன்ன பிறகுதான் அவர்களை ஏற்றி அனுப்பியதாகவும் இப்போது நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. எனவே மறுமுனையில் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்துச் செல்வதற்காக சம்மாந்துறையைச் சேர்ந்த பெற்றோர்கள் காத்திருந்ததாகவும் அதனை அந்த அரபு கல்லூரியினுடைய அதிபர் உறுதிப்படுத்திய பின்னர் அவர்களை அந்த உளவு இயந்திரத்தில் ஏற்றி அனுப்பி வைத்ததாக அந்த நிர்வாகம் சொல்கிறது. இதற்கிடையில் அந்த பாதையால் செல்ல வேண்டாம், உளவு இயந்திரத்தில் இப்போது செல்வது ஆபத்தானது என்று சொல்லி அந்த பகுதியில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் கேட்டுக்கொண்டதாகவும் அதனை மீறி அவர்களை அனுப்பி வைத்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு சமூகத்திலே இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் மாணவர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பாக அனுப்ப வேண்டும் என்ற முயற்சியை தாங்கள் எடுத்ததாக நிர்வாகத்தின் சார்பில் கூறப்பட்டிருக்கிறது. உண்மையில் இங்கு நடந்தது என்ன என்று தேடுகின்ற போது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம் 11 மாணவர்கள் தான் என்று சொல்லி, ஆனால் மொத்தமாக 13 மாணவர்கள் என்று சொல்லி இப்போது அரபு கல்லூரியினுடைய நிர்வாகத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 13 மாணவர்களில் ஏற்கனவே ஒருவர் நீந்தி தப்பி வந்திருந்தார். அதன் பின்னர் 6 பேர் மின் கம்பங்களையும் வீதியோரங்களில் இருந்த போஸ்ட் கட்டைகளையும் பிடித்து தொங்கிய நிலையில் அவர்கள் மீட்புக் குழுவினரால் அன்று இரவே காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். ஆனால் தேடுதல் பணிகள் இன்று மூன்றாவது நாளாக நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில் மீதமாக 7 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே 7 பேர் தப்பியிருந்தார்கள், 7 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிர்வாகம் சொல்லியிருக்கக்கூடிய 13 மாணவர்களை கடந்து 14 பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதாவது உளவு இயந்திரத்தினுடைய சாரதி, அதே போல அந்த உளவு இயந்திரத்திலே 2 மோட்டார் சைக்கிள்களை ஏற்றி அதிலே பயணித்த 4 பேரும் கூட பயணித்ததாக உளவு இயந்திரம் தடம் புரண்டதும் தப்பி நீந்தி கரை சேர்ந்த மாணவன் சொன்ன விடயம்தான் இது. உளவு இயந்திரத்தினுடைய சாரதியினுடைய சடலமும் சேர்த்துத்தான் 7 சடலங்கள். அதே போல மேலதிகமாக அந்த மோட்டார் பைக்கிலில் பயணித்த ஒருவருடைய சடலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களை தாண்டி 5 பேருடைய சடலங்கள் தான் மாணவர்களுடைய சடலங்கள். இன்னும் ஒரு மாணவனுடைய சடலத்தை தேட வேண்டியிருக்கிறது. அதே போல அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த இன்னும் 3 பேர் சடலங்களாக இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. எனவே இவை தேடுதல் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான விடயமாக இருக்கிறது. எனவே இன்னும் நீர்மட்டம் குறைந்த பாடில்லை. சமூகத்தின் சார்பிலும் சரி பல குற்றச்சாட்டுகள் இந்த அரபு கல்லூரி மீது முன்வைக்கப்படுகிறது. ஏன் அவர்கள் இந்த மழை காலத்தில் பெற்றோர்களுடைய கைகளிலே பிள்ளைகளை ஒப்படைக்காமல் தனியாக அனுப்பி வைத்தார்கள் என்ற கேள்வியை தொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இந்த உளவு இயந்திரத்தில் பாதுகாப்பற்ற முறையில் அந்த உளவு இயந்திரத்துக்கு பணம் கொடுத்து அனுப்பி வைத்தது சரிதானா என்ற கேள்விகள் இருக்கிறது. இப்படி பலரும் பல கேள்விகளை கேட்டாலும் கூட மாணவர்கள் சரியான முறையில் வீட்டுக்கு சென்று சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக அவர்கள் அந்த மாணவர்களை உரிய நேரத்தில் வீட்டில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தனியாக ஒரு பேருந்தை கூட ஏற்பாடு பண்ணி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை பாதுகாப்பான முறையில் தான் நிர்வாகம் கைக்கொண்டது என்று சொல்லி அந்த நிர்வாகத்தினர் கண்ணீரோடு பதில் கொடுத்திருக்கிறார்கள்.
இது எல்லாவற்றையும் கடந்து இறந்த உயிர்கள், இழந்த உயிர்கள் மீண்டு வரப்போவதில்லை. எனவே யார் மீதும் நாங்கள் குற்றம் சொல்வதற்கில்லை. இந்த இழப்புகளை அந்த பெற்றோர்களாலும் சரி உறவுகளாலும் சரி ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த இறப்புகளிலிருந்து அவர்களால் மீண்டு வருவது என்பது அத்தனை இலகுவான காரியமும் கிடையாது. ஆனால் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 4 பேருக்கு அடுத்ததாக 2ஆம் தேதி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. அதே போல இந்த பகுதியிலிருந்து சென்ட்ரல் கேம்ப் பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மாணவர்கள் கூட அவர்களிலும் ஒரு சிலர் போட் மூலமாக நேவியினுடைய உதவியினோடு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள், ஏற்றி கொண்டு விடப்பட்டார்கள். ஆனால் குறிப்பிட்ட சில மாணவர்கள் அந்த வெள்ளத்தினூடாக கடந்து நடந்து சென்ற போதுதான் நான் ஏற்கனவே காணொலியிலே பதிவிட்ட கிட்டங்கி வெள்ள நீரிலும் ஒருவர் தவறி இருந்தார். ஆனால் அருகிலே சென்ற ஒருவர் அவரை கைப்பிடித்து காப்பாற்றியதன் காரணமாக அந்த உயிர் தப்பியிருந்தது. எனவே இவை அனைத்துமே பாதுகாப்பற்ற பயணங்களாகவே அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. இறந்த மாணவர்களுடைய ஆத்மா அமைதி பெறட்டும். அதே போல அந்த குடும்பங்களுக்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிப்போம்.